வணக்கம். என் Gurunadhar Ezhuthusitthar Balakumaran சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். பாலகுமாரன் சாரை நான் ஏன் இதுல சொல்றேன், ஒவ்வொரு தருணத்திலையும் ஏன் அவருக்கு நமஸ்காரம் பண்றேன் அப்படின்னா, நிறைய எனக்கும் அவருக்குமான அந்த பந்தம்ங்கிறது இருக்குல்ல, அது ஒரு எந்த ஜென்மத்து பந்தமோ அப்படின்னு நான் நிறைய சிலிர்த்து இருக்கிறேன். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையை அப்படியே மடை மாற்றி திசை மாற்றி ஒரு அழகான பாதைக்கு எனக்கு போட்டு கொடுத்தவர் வந்து பாலகுமாரன் சாருடைய எழுத்துக்கள் தான். நான் அவருடைய வாசகராக இருந்து அதன் பிறகு அவருடைய பணியாளராக உதவியாளராக இருந்து அப்படியே தொடர்ந்து வந்த பயணம் தான் அது. அப்படிப்பட்ட சமயத்துல பார்த்தாக்க நான் ஒரு நாற்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி, நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி வந்து நான் இதுல தினபூமி பத்திரிகையில தொண்ணூறுகள்லன்னு வச்சுக்கோங்க, அந்த சமயத்துல நான் வந்து திருப்பைஞ்ஞீலி கோயிலுக்கு எழுத போனேன். நான் போட்டோகிராஃபர் சந்திரமோகன் அப்படிங்கிற நண்பரோட அப்படி போகும்போது அந்த கோயிலை போய் எடுத்து எழுதிட்டு வந்தேன். அதற்கு அடுத்தாப்புல நாலு மாசம் கழிச்சு பாலகுமாரன் சார் திருச்சி வந்திருந்தப்ப ஏதாவது ஒரு கோயில் கூட்டிட்டு போடா அப்படின்னு சொல்லி சொன்னப்ப, சார் திருப்பங்கிலின்னு ஒரு கோயில் இருக்கு சார் அப்படின்னு. அப்படியா அப்படின்னு சொல்லி நானும் அவரும் அந்த கோயிலுக்கு போயிருக்கோம். அதே போல நானும் அவரும் திருவெள்ளரை அப்படின்னு புண்டரிகாட்ச பெருமாள் கோவில்னு அது ஒண்ணு இருக்கு மணச்சநல்லூர்லாம் தாண்டி, அந்த கோயிலுக்கும் நான் அவரை கூட்டிட்டு போய் முத முதல்ல அந்த கோயிலுக்கு நான் அவரை கூட்டிட்டு போனேன். அப்ப டேய் பிரமாதமா இருக்குடா அப்படின்னு சொன்னார். அதற்கு பிறகு ஒரு நாள் வழிபாடெல்லாம் செஞ்சு இந்த இந்த பூஜையை பண்ணுறாங்க எனக்காக அப்படின்னு தான் சொல்லி சொன்னார் அவர். இது பத்தின விஷயங்களை நான் இன்னொரு சந்தர்ப்பத்துல பகிர்ந்துக்கிறேன். அதனாலதான் நான் பாலகுமாரன் சாரை என்னுடைய குருநாதராக வீற்றுக் கொண்டிருக்கிறேன், வரித்து கொண்டிருக்கிறேன். அதனாலதான் என்னுடைய மகனுக்கு கூட பாலகுமாரன் அப்படின்னு நான் பெயர் வச்சிருக்கேன். இந்த பாலகுமாரன் அப்படின்னு பெயர் வச்சதுக்கு நான் பழனி பாத யாத்திரை போனது அப்படிங்கிறது ஒரு காரணமாகவும் அமைஞ்சிருச்சு எனக்கு. பழனி பாத யாத்திரை போகும்போது நான் வந்து முருகன் பேரை என் பையனுக்கு வைக்கணும்லாம் நினைக்கல, அப்ப கல்யாணம்லாம் ஆகலை. பாலகுமாரன் சாருடைய பேரை தான் நான் வைக்கணும், என்னுடைய குருவோட பேரை தான் எனக்கு பையனுக்கு வைக்கணும்னு சொன்னப்போவே எனக்கு கல்யாணம் ஆகலை. என் கல் நான் முடிவு பண்ணின பிற்பாடு பதினாறு வருடங்கள் கழிச்சு தான் எனக்கு திருமணம் ஆகுது. பதினேழாவது வருஷத்துல தான் பையன் பிறக்கிறான். பாலகுமாரன்னு நான் எப்பயோ தீர்மானிச்ச பேர். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எதுக்கு நான் இந்த இந்த இடத்துல நான் இவ்வளவு இதை நீக்கி சொல்றேன் அப்படின்னாக்க, குருவின் துணை இல்லாம இங்க எதுவுமே நடக்காது. குருவின் அருள் இல்லாம இங்க நமக்கு எந்த ஒரு பலனுமே கிடைக்காது. குரு அப்படிங்கிறவரை நாம யாரையாவது ஒருத்தரை ஏத்துக்கணும். அந்த குரு குருவாக இருப்பதற்கு எந்த தகுதியும் தேவையில்லை. ஆனா ஒரு சிஷ்யனாக இருப்பதற்கு தான் அதிக தகுதிகள் தேவை. ஏன்னா குருவாக இருப்பவர் சகலம் கற்றறிந்தவராக இருக்கிறதுனாலதான் கற்றாரை கற்றாரே காமுறுவர்ங்கிற மாதிரி கற்றவர்களை நாம ஈர்த்து கொண்டு நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறோம். இப்போ எழுத்தாளர் பாலகுமாரன் சார் என்னுடைய Gurunadhar, அவருக்கு பகவான் Yogi Ramsuratkumar அப்படின்னு ஒரு குரு கிடைச்சார். எனக்கு எழுத்தாளர் பாலகுமாரன் சாரே குருநாதரா கிடைச்சார். அதே போல காஞ்சி மகா பெரியவா மிகப்பெரிய Gurunadhar, நமக்கெல்லாம் ஞான குரு அவர். அதே போல Saibaba, Saibaba வை பற்றி சொல்ல சொல்ல அதிசயங்கள் மிராக்கள் பண்ணிக்கொண்டே இருக்கிறார் பாபா. எங்க வீட்டுக்கு பாபா வந்தது, ஐஸ்வர்ய பாபான்னு வந்ததுங்கிறது ஒரு மிராக்கள். அதே போல இந்த ரக்ஷை Saibaba ஷீரடியிலிருந்து வந்து எனக்கு ஒரு நண்பர் இதை கொடுத்ததுங்கிறது, நான் வாங்கிட்டு வர சொன்னதெல்லாம் இல்லாம எப்பயோ சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்ததுங்கிறது அது ஒரு மிராக்கள். இந்த ரக்ஷைய உடனடியாக கேட்டு பலன் பெற்ற ஒரு பெண்மணி போன்ல எனக்கு அழுதுகிட்டே பேசுனாங்க. இன்னொரு பெண்மணி இந்த ரக்ஷையை கேட்டு வாங்கிட்டு என்கிட்ட பேசவே இல்லை, அமைதியா இருந்துட்டாங்க. அது அது அவங்களுடைய கர்மா. அதே போல இவங்க பேசி அழறாங்க. இங்க கே சென்னையில கே கே நகர்ல இருக்கிற ஒரு பெண்மணி வந்து வா ஒரு நாளைக்கு ஆயிரம் சாய் சொல்றாங்க. யார்கிட்ட பேசுறதா இருந்தாலும் சாய் சொல்லி தான் அந்த அம்மா பேசுவாங்க. அந்த அம்மாவுக்கு மூட்டு வலி பிரச்சனைகள் இருந்தது. அதற்கு நான் சில விஷயங்கள் சொன்னப்ப இந்தந்த விஷயங்களை பரிகாரங்களா செய்யுமா அப்படின்னு, இல்லை உங்களால கீழே இறங்கி செய்ய முடியாதுனாக்கா உங்க ம கணவரோ ம பையனோ செய்யட்டும் அப்படின்னு. அவங்க பையன் டாக்டர், மருத்துவர். அவங்க செஞ்சு அவங்க நாலு நாளைக்கு முன்னாடி ஃபோனில் அப்படியே கதறி அழுதாங்க. ரொம்ப சந்தோஷம் சுவாமி அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எதுக்கு சொல்றேன் அப்படின்னாக்கா, எந்த ஒரு குருநாதரையாவது நாம் பற்றி கொள்ள வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்யணும்னாக்கா நல்ல ஒரு சிஷ்யனாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு நல்ல பக்தனாக இருந்து விட்டால் தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும். ஆனா அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கணும்னா குருவினுடைய அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கணும். குருவின் ஆசீர்வாதம் அப்படிங்கிறது தான் பாஸ்போர்ட். தெய்வத்தினுடைய அருள் அப்படிங்கிறது விசா. பாஸ்போர்ட் இருந்தால்தான் விசா கிடைக்கும். அதனால எந்த ஒரு குருவை நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் சரி, அந்த குரு பகவானை கெட்டியாக பற்றி கொள்ளுங்கள். நீ தான்ப்பா எனக்கு கதி, வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த குருவை மனதார அனவரதமும் எப்பொழுதும் பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த ரக்ஷையை நீங்க கட்டிக்கிட்டு நீங்க தினமும் மூன்று முறை ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்னு சொல்லிருங்க. அதற்கப்புறம் பாபா உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன அதிசயங்களை எல்லாம் பண்ணுகிறார் அப்படிங்கிறத நீங்க பார்ப்பீங்க. இதுல இருந்து உங்க குடும்பத்துல நாலு பேர் இருக்கீங்களா, இந்த நாலு ரக்ஷை இங்கேருந்து நீங்க வாங்கி கட்டிக்கங்க. அது என்னென்ன விதமான அதிசயங்களை எல்லாம் பாபா செய்ய போறாருங்கிறத பார்ப்பீங்க, நீங்க உணர்வீங்க, உணர்ந்து சிலிர்ப்பீர்கள். பாபாவை நினைத்து கொண்டு நாம் எந்த விஷயத்தை செய்தாலும் பாபாவினுடைய அனுகிரகமும் கிடைக்கும். ஒரு மாபெரும் மகான், அந்த அற்புத அதிசயமான மகானுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும், கடவுளுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். Guruvarul இருந்தால்தான் திருவருள் நிச்சயம். அதனால எந்த ஒரு குருவாக இருந்தாலும் அந்த குருவை மனதார ஏற்றுக்கொள்வோம், மனதார பற்றிக் கொள்வோம், அவருடைய திருவடியை கெட்டியாக பிடித்துக் கொள்வோம். நம் வாழ்க்கையில் என்னென்ன அதிசயங்கள் நடக்க வேண்டுமோ, என்னென்ன தடைகளிலிருந்தெல்லாம் நம்மை அவர் மீட்டெடுப்பாரோ, அப்படி தடைகளை எல்லாம் தகடு தவிடுபொடியாக்கிவிட்டு நம்மை அடுத்த கட்டத்துக்கு நம் வாழ்க்கையை உயர்த்துவார். நம்ம வாழ்க்கைனா என் வாழ்க்கையை மட்டும் இல்லை, என் குடும்பத்துல யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய அத்தனை பேர் வாழ்க்கையும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வருகிற மகா அன்பும் பெரும் கருணையும் கொண்டவர் தான் Saibaba. அதனால ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்னு இந்த ரக்ஷையை கட்டிக்கொண்டு இந்த ரக்ஷையை கட்டிக்கொண்டு தினமும் மூன்று முறை சொல்லுங்கள். உங்களுக்கு என்னென்ன அளப்பரிய காரியங்களை எல்லாம் அவர் நிறைவேற்றி தருவார் என்பதை சிலிர்த்தபடி எனக்கு சொல்லுவீர்கள். நமஸ்காரம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.